என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நேரு மாமாவை திகாருக்கு தூக்கிறதுக்கு தயாராகிடுச்சு அமலாக்கத்துறை. நேரு மாமாங்க, நம்ம நேரு மாமா, திருச்சி நேரு மாமா இருக்காருல்ல, அவரை திகாருக்கு தூக்கிறதுக்கான வேலையை கையில் எடுத்து விட்டது அமலாக்கத்துறை. ஏற்கனவே கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பாக அமலாக்கத்துறை வந்துட்டு தமிழக பொறுப்பு டிஜிபியாக இருக்கின்ற திரு வெங்கட்ராமன் அவர்களுக்கும், அதே போல தமிழக தலைமைச் செயலாளராக இருக்கின்ற திரு முருகானந்தம் அவர்களுக்கும் அமலாக்கத்துறை வந்துட்டு ஒரு கடிதத்தை அனுப்புனாங்க. தமிழக நகராட்சித்துறை அமைச்சராக இருக்கின்ற கே என் நேரு இவருடைய துறையில இரண்டாயிரத்தி ஐநூற்று முப்பத்தி எட்டு நபர்களுக்கு வேலை வழங்கியதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. எட்நூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் செய்திருக்கிறார்கள். அதற்கான ஆவணங்கள் எங்க கிட்ட இருக்கு. கடந்த ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் நாங்கள் தமிழகத்தில் செய்த சோதனையில எங்க கிட்ட அதற்கான ஆதாரங்கள் சிக்கி இருக்கிறது. ஆதாரங்களை கொண்டு நீங்கள் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை வந்து தமிழக டிஜிபிக்கும் தமிழக தலைமைச் செயலாளருக்கும் அந்த கடிதத்தை அனுப்புறாங்க. ஆனா இதுவரைக்கும் அதன் மேல ஒரு சின்ன நடவடிக்கை எடுக்கல. தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த ஊடக எச்சைகள் இதுவரைக்கும் ஸ்டாலினையோ இல்ல திரு டிஜிபி அவர்களையோ யாரையும் ஒரு கேள்வி கூட கேட்கல. தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் எல்லாமே மிகப்பெரிய உத்தமன்கள். ஊடகத்தில் வேலை செய்யறவங்க எல்லாமே மிகப்பெரிய உத்தமன்கள். தமிழ்நாட்டில் நடக்கிற ஊழலை எல்லாத்தையும் அப்படியே வெளிக்கொண்டு வந்துருவாங்க. அவ்வளவு பெரிய ஊடகவியலாளர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க. ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் ஸ்டாலினை சார்ந்து ஒரு பிரச்சனை வெளியே வந்தா வாய் திறக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய நீதிமான்கள் இவங்கெல்லாம். இதுவரைக்கும் அந்த பிரச்சனையை பத்தி யாரும் வாய் திறக்கல. நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேல ஆகி போச்சு, அந்த பிரச்சனை அப்படியே இருக்கின்ற இந்த சூழ்நிலையில மீண்டும் ஒரு கடிதத்தை அமலாக்கத்துறை வந்துட்டு தமிழக டிஜிபி திரு வெங்கட்ராமன் அவர்களுக்கும் அதே போன்று தமிழகத்தினுடைய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு கடிதத்தையும் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு பக்கங்களை கொண்ட ஆவணங்களையும் அனுப்பி வைத்திருக்கிறது அமலாக்கத்துறை. இதையெல்லாம் மொத்தத்தையும் பாருங்க. இதனுடைய அடிப்படையில இந்த திருட்டு பயல்கள் மேல வழக்கு பதிவு செய்யுங்க. ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்காங்க. ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல் எங்க செஞ்சிருக்காங்கன்னா, மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் தூய்மை பணி செய்வதற்காக ஒப்பந்தங்களை தனியாருக்கு வழங்கியதில் இவர்கள் பெற்ற கையூட்டுகள், அதே போன்று நபார்டு வங்கியில் நடைபெறும் திட்டங்கள், இவற்றின் மூலமாக மட்டுமே பல ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில இந்த திராவிட திருடர்கள் கொள்ளையடித்து வைத்துக் கொண்டிருக்கின்ற இவர்களினுடைய ஊழல் பணத்தை வெளிக்கொண்டு வந்தாலே தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த கடனையும் அடைத்து விட முடியும் என்று அலசி ஆராய்ந்து வெளியிட்டிருக்கிறார் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆனால் தமிழக டிஜிபி அவர்களோ தலைமைச் செயலாளர் அவர்களோ இதன் மீது நடவடிக்கை எடுப்பார்களா அப்படின்னா என்ன நடக்கும்னு தெரியாது, நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இடி விடாது. ஏன்னா அவங்க கிட்ட ஆதாரம் வலுவா சிக்கி இருக்கு. இன்னைக்கு இடி யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்குதுன்னு தெரியும். மத்திய உள்துறையின் கட்டுப்பாட்டில் தான் இடி இருக்கு. ஆனா மத்திய உள்துறை யாரிடம் இருக்கு? அமித்ஷாவிடம் உள்துறை இருக்கு. அமித்ஷாவினுடைய இலக்கு என்ன? தமிழ்நாட்டில் திமுகவை வேறு அறுக்கணுங்கிறதுல பாஜக உறுதியா இருக்கு. இந்த நிலையில நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லி இருக்கோம், கண்டிப்பாக தேர்தலுக்கு ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பாக அமலாக்கத்துறையை உள்ள விட்டு பதினோரு அமைச்சர்களை குறிவைத்திருக்கிறது உள்துறை. அந்த பதினோரு அமைச்சர்கள், இப்பொழுது இருக்கின்ற அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் உட்பட அந்த பதினோரு அமைச்சர்களையும் கொத்தோட தூக்கின்னு போய் இவங்களுக்கெல்லாம் புழல் கிடையாது. இந்த முறை இவங்களுக்கு சென்னை புழலெல்லாம் கிடையாதுங்க, இவங்களுக்கு டெல்லி திகார் தான். ஒட்டுமொத்தமா தூக்கின்னு போய் டெல்லி திகார்ல ஜேசிபியில கொண்டு போய் கொட்ட போறாங்க. அதான் நடக்க போகுது. நீங்க வேணா பொறுத்துட்டு பாருங்க. பல பேர் வந்துட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு காணாமல் போயிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க கொள்ளையை அடிச்சிருக்காங்க தமிழ்நாட்டில். அந்த அளவுக்கு கொள்ளையில திளைத்திருக்கிறார்கள். பல ஆயிரம் கோடி கோடி மேல படுத்து தூங்குறான் கேடி பையன். தமிழ்நாட்டு மக்கள் தெருக்கோடியில நிக்கிறான். கவலைப்படல ஆட்சியாளன், கவலைப்படல ஆட்சியாளன். ஆனா பேசுற பேச்சு ஆட்சியை பற்றி எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நாங்க நடத்துறோம் அப்படின்றாங்க. ம் இந்த ஆட்சி எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாதா? ஒரே ஒரு நகராட்சி துறையில மட்டுமே பல ஆயிரம் கோடி ஊழல் செஞ்சிருக்கான் கேடுகட்ட திருட்டு பயலுங்க. இவனுக்கு மேல ஒரு வழக்கு பதிவு பண்ண சொல்லி இரண்டு மாதங்களாக அமலாக்கத்துறை உங்க முன்னாடி நிக்குது. ஒரு வழக்கை பதிவு பண்ணுங்க, அந்த ஆதாரத்தின் அடிப்படையில நாங்க மொத்தத்தையும் வெளியே கொண்டு வரோம் அப்படின்னு அமலாக்கத்துறை கேட்குது. ஆனா உங்களுக்கு எங்க வலிக்குது? மு க ஸ்டாலின் உள்ள போயிடுவாரோடு வலிக்குது. கண்டிப்பா போவாரு. ஆட்சி மாற்றம் நடக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சிக்கு வராம அதிமுகவும் ஆட்சிக்கு வரக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவும் ஆட்சிக்கு வராம அதிமுகவும் ஆட்சிக்கு வராம வேற ஒரு கட்சி, புதிதாக ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரட்டும். மு க ஸ்டாலின் அடுத்த பத்து நாள்ல கம்பி என்றாரா இல்லையான்னு பாருங்க நீங்க.
ஏன்னா இது நடக்கும், ஆட்சி மாற்றம் நடந்தால் மட்டும்தான் இது நடக்கும். திமுக அதிமுக இல்லாத ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தா கே என் நேரு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இப்பொழுது அமைச்சராக இருக்கின்ற முப்பத்தி நான்கு அமைச்சர்களும் சிறையில் இருப்பதற்கு கூட தகுதியற்றவர்கள், சிறையில் இருப்பதற்கு கூட தகுதியற்றவர்கள். அந்த அளவிற்கு மக்களினுடைய தாலி அறுத்து வாழ்ந்திருக்கானுங்க, மக்களினுடைய தாலி அறுத்து வாழ்ந்திருக்கானுங்க. கிராமத்து பக்கம் வந்து பாருங்க, இன்னைக்கும் பாமர மக்களின் வாழ்வியல் நிலையெல்லாம் பார்த்தா வயிறுலாம் பத்தி எரியுது. ஆனால் பரதேசி பயலுங்க ஆயிரம் கோடி வாயில சொல்றதுக்கே நமக்கு அப்படியே மெய் சிலிர்க்குது. ஆயிரம் கோடி. என் மக்களுக்கு இன்னும் தெருக்கோடியே முழுமையாக தெரியலடா நாதாரி பயலுங்களே, நாதாரி பயலுங்களே. என் மக்களுக்கு இன்னும் தெருக்கோடியே முழுமையாக தெரியல. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையிலையும் பல ஆயிரம் கோடி அடிச்சிருக்கேன். யார் வீட்டு பணம்? என் மக்கள் பணம், என் மக்கள் பணம். உங்களுக்கு வாக்களித்து அதிகாரத்தை உங்க கிட்ட கொடுத்தா எவ்வளவு பெரிய துஷ்பிரயோகம், எவ்வளவு பெரிய துஷ்பிரயோகம். சாதாரணமா நகராட்சி துறையில பணிகளை தனியாருக்கு வழங்குவது, வேலை வாய்ப்பு கொடுப்பது, இதுல மட்டுமே பல ஆயிரம் கோடி அப்படின்னா அன்பு மக்களே சற்று சிந்திச்சு பாருங்க. ஆற்று மணல்ல பல லட்சம் கோடி கொள்ளை அடிக்கிறான். இங்க ஆயிரம் கோடி தான் கொள்ளன்ற நம்ம, இங்க பல இங்க பல ஆயிரம் கோடி கொள்ளன்னு சொல்றோம். ஆற்று மணல் கனிம வளத்துல பல லட்சம் கோடி கொள்ளை அடிச்சிருக்காங்க, பல லட்சம் கோடி கொள்ளை அடிச்சிருக்கான். அத்தனை பேரும் எங்க இருக்கான்னா திமுகவில் இருக்கான், அதிமுகவில் இருக்கான், வேற எங்கேயுமே இல்லை. அத்தனை பேரும் திமுகவில் அதிமுகவில் தான் இருக்கான், வேற எங்கேயுமே இல்லை. திமுக ஆட்சிக்கு வந்தா இவனை கண்டுக்காது, அதிமுக ஆட்சிக்கு வந்தா அவனை கண்டுக்காது. இவன் அஞ்சு வருஷம் அடிப்பான், அவன் அஞ்சு வருஷம் அடிப்பான். ரெண்டு பேருமே திருட்டு பயலுங்க. எவனா உத்தம இருப்பான், எவன் உத்தம இருப்பான்? அதிமுக ஆட்சி போச்சு, திமுக ஆட்சி போச்சு, அதிமுக ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா நல்லது நடந்துருமா? இல்ல அதிமுக ஆட்சி போச்சு, திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா நல்லது நடந்துருமா? ரெண்டு பேருமே கூட்டு களவாணிங்க. நீ அஞ்சு வருஷம் என்ன பண்ணி அந்த வேலையை நான் இப்போ அஞ்சு வருஷம் பண்ணிட்டேன். உன்னை நான் எதுனா பண்ணனா? ஆட்சிக்கு வந்த உடனே கொடைநாடு வழக்கை முழுமையாக விசாரித்து அந்த குற்றவாளிகளை தூக்கி உள்ளே போடுவேன்னு நான் சொன்னேன். ஆனால் நான் வந்து செஞ்சேனா உனக்கு சப்போர்ட்டாக தானே இருந்தேன். ஆனால் நீ ஆட்சிக்கு வந்தா ஏன் பிரச்சனை எடுக்கக்கூடாது. ஜெயலலிதாவினுடைய மரணத்தில் சந்தேகம் இருக்கிறதுன்னு நான் தான் சொன்னேன். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இப்பொழுது இருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் வந்து ஜெயலலிதாவினுடைய இறப்பில் சந்தேகம் இருக்கிறது, அது திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் உண்மை குற்றவாளிகளை நாங்கள் கண்டுபிடிச்சு மட்டையை பிடிங்கிடுவோம் அப்படின்னு சொன்னார். ஆனா ஆறுமுகசாமியுடைய ஆணையம் கொடுத்த அறிக்கை எங்க போச்சு? குப்பத்தொட்டியில தூக்கி போட்டாச்சு. ஜெயலலிதாவினுடைய மரணத்தில் சந்தேகம் இருக்கிறது என்று சொன்ன மு க ஸ்டாலின் எங்க போனாரு? இங்க தான் இருக்கிறாரு. அவர் செஞ்சது என்ன?
அவருக்கே ஒன்றும் தெரியாதுங்க, அவரை போய் ஏங்க நீங்கள் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறீங்களா அன்பு உறவுகளே? உண்மைதான். ஏன்னா அவர் இயங்கிறதே இல்லை, அவரை ஒரு கூட்டம் இயக்கிட்டு இருக்கு, சொல்கிறத அவர் செஞ்சிட்டு இருக்காரு. என்னைக்கு அவர் சுயமாக பேசி நம்ம பார்த்துருக்கோம்? அவருக்கு எழுதி கொடுக்குற துண்டு சீட்டையே அவரால் முழுமையாக படிக்க முடியல, அதைத்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த நிலையில் கே என் நேரு ஆயிரம் கோடி அடித்தா என்ன, அஞ்சாயிரம் கோடி அடித்தா என்ன, கொடுக்க வேண்டிய கமிஷனை கரெக்டாக கொடுத்துருக்கிறாருன்றது மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. அதனால் அந்த கமிஷன் விவகாரத்தெல்லாம் வந்துட்டு அவருடைய மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காரு இல்லையா, மாப்பிள்ளை கிட்ட போய் சேர வேண்டியதெல்லாம் கரெக்டாக சேர்ந்துருக்கும். அதனால் வர வேண்டியதெல்லாம் சரியாக வந்துட்டு இருக்குது மாம்சு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா, சரி மாப்பிள்ளை நீ சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், நேரு மாமா செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சிருப்பாரு, ஏன்னா அவர் ரொம்ப நாளாக அப்பா காலத்துலேருந்தே எங்களுக்கு தெரியும், அதனால் ரொம்ப நல்ல மாமா நேரு மாமா, கொடுக்க வேண்டியதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருந்தா அவர் மேலே ஒன்றும் எந்த ஆக்ஷன் நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அமலாக்கத்துறை தானே வந்தால் வந்துட்டு போட்டோம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு பீச்சாங்கையில் தொடச்சி போட்டு சட்டத்தில் எங்கெங்கெல்லாம் ஓட்டை இருக்குதுன்னு போய் பார்ப்பாங்க, தேடுவாங்க. அமலாக்கத்துறை இப்போ இந்த நோட்டீஸை கொடுத்துருக்குல தலைமைச் செயலாளருக்கும் டிஜிபிக்கும், இதன் மீது வழக்கு பதிவு செய்யாமல் இருப்பதற்கு எங்கெல்லாம் ஓட்டை இருக்கு அப்படின்னு சட்டத்தில் ஆராய்ஞ்சிட்டு இருப்பாங்க இவங்க. ஆனாலும் விடவே விடாது உள்துறை. பதினோரு அமைச்சர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருவதற்கு உள்ளாக பதினோரு அமைச்சர்களை ஜேசிபியில் வாரிட்டு போய் திகார் சிறையில் கொட்ட போகுது உள்துறை. இது நடக்கும், நீங்கள் வேணா பொறுத்திருந்து பாருங்க. என்ன சண்முகம் இப்படி சொல்றீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் எதையுமே பொய் சொல்லலைங்க. திமுக காரன் செஞ்சிருக்கிற அயோக்கியத்தனத்தை தான் உங்ககிட்ட சொன்னேன். புரிஞ்சிக்கிட்டா உங்களுக்கு நல்லது, புரிஞ்சிக்கலைன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கத்த வேண்டியது என் கடமை. கண்டிப்பாக உங்ககிட்ட மீண்டும் மீண்டும் வந்து கத்திக்கிட்டே இருப்பேன் நான். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.